அலுவலர் சங்கம், தமிழ்நாடு குடிமைப்பணி அலுவலர் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை வாரிய பணியாளர் சங்கம், தமிழ்நாடு தாசில்தார் துணை தாசில்தார் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை குரூப் டூ நேரடி நியமன அலுவலர் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை பதவி உயர்வு அலுவலர் சங்கம், தமிழ்நாடு நில அளவைத்துறை அலுவலர் சங்கம், கிராம நிர்வாக அலுவலர் சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் மாநில சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம உதவியாளர் சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை கிராம பணியாளர் சங்கம், தமிழ்நாடு கிராம உதவியாளர் முன்னேற்ற சங்கம், தமிழ்நாடு வருவாய்த்துறை ஊர்தி ஓட்டுநர் சங்கம். தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தேர்தல் கால வாக்குறுதியை
தேர்தல் கால வாக்குறுதியை
அமல்படுத்த, அமல்படுத்த,
அமல்படுத்த, அமல்படுத்த,
அரசு பணியாளர் கோரிக்கைகளை
அரசு பணியாளர் கோரிக்கைகளை
உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், வேண்டும், வேண்டுமே,
வேண்டும், வேண்டும், வேண்டுமே,
பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டுமே,
பழைய ஓய்வு திட்டம் வேண்டுமே,
நிராகரிக்கிறோம், நிராகரிக்கிறோம்,
நிராகரிக்கிறோம், நிராகரிக்கிறோம்,
புதிய ஓய்வூதிய திட்டத்தையும்
புதிய ஓய்வூதிய திட்டத்தையும்
ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தையும்
ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தையும்
நிராகரிக்கிறோம், நிராகரிக்கிறோம்,
நிராகரிக்கிறோம், நிராகரிக்கிறோம்.
உடனே வழங்கு, உடனே வழங்கு,
உடனே வழங்கு, உடனே வழங்கு,
சரண்டர் விடுப்பு ஒப்படையை
சரண்டர் விடுப்பு ஒப்படையை
இந்த ஆண்டே அமல்படுத்தி
இந்த ஆண்டே அமல்படுத்தி
உடனே வழங்கு, உடனே வழங்கு,
உடனே வழங்கு, உடனே வழங்கு, அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு, வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக
வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக
அறிவித்திடு, அறிவித்திடு,
அறிவித்திடு, அறிவித்திடு,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வழங்கிடுக, வழங்கிடுக,
வருவாய்த்துறை பணியாளர்களுக்கு
வருவாய்த்துறை பணியாளர்களுக்கு
மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை
மேம்படுத்தப்பட்ட ஊதியத்தை
வழங்கிடுக, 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 வழங்கிடுக. இரட்டிப்பாக்கு, இரட்டிப்பாக்கு, வருவாய் பேரிடர்
வருவாய் பேரிடர்
மேலாண்மை துறையிலேயே
மேலாண்மை துறையிலே
பணியிடங்கள் எண்ணிக்கை
பணியிடங்கள் எண்ணிக்கை
பதினாறு மாவட்டங்களுக்கு என்று தந்ததை
பதினாறு மாவட்டங்கள் என்று தந்ததை
முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு ஏற்றவாறு
ஏற்றவாறு ஏற்றவாறு
இரட்டிப்பாக்கி உடனே வழங்க
இரட்டிப்பாக்கி உடனே வழங்கு.
பத்தாயிரம் கோப்புகள்
பத்தாயிரம் கோப்புகள் தேக்கமடைந்துள்ள நிலையை உடனே
தேக்கமடைந்துள்ள நிலையை உடனே களைந்திட வருவாய்த்துறை வாரியமாக
வருவாய்த்துறை வாரியமாக இருந்திட்டு பிரிக்கப்பட்ட C R A, C L A,
இருந்திட்டு பிரிக்கப்பட்ட C R A, C L A, C L R, D Y S S,
C L R, D Y S S,
U L C, U L T,
U L C, U L T
அனைத்திலும் அனைத்திலும் இரட்டிப்பாக்கு, இரட்டிப்பாக்கு, பணியாளர்களை இரட்டிப்பாக்கு, குறைக்காதே, குறைக்காதே,
அனைத்திலும் அனைத்திலும் இரட்டிப்பாக்கு, இரட்டிப்பாக்கு, பணியாளர்களை இரட்டிப்பாக்கு, குறைக்காதே, குறைக்காதே,
ஆணையரக பணியாளர்கள்
ஆணையரக பணியாளர்கள்
வட்டாட்சியர் பயிற்சி செல்லும்போது
வட்டாட்சியர் பயிற்சி செல்லும்போது
பெற்ற ஊதியத்தை குறைக்காதே, பயிற்சி முடிந்து திரும்பிய பின்னர்
பெற்ற ஊதியத்தை குறைக்காதே. பயிற்சி முடிந்து திரும்பிய பின்னர் குறைக்காதே, குறைக்காதே.
குறைக்காதே, குறைக்காதே, வழங்கிய ஊதியத்தை பறிக்காதே, பறிக்காதே,
வழங்கிய ஊதியத்தை பறிக்காதே, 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 குறைக்காதே, குறைக்காதே.
பறிக்காதே, பறிக்காதே, குறைக்காதே, குறைக்காதே, வழங்கிய ஊதியத்தை
வழங்கிய ஊதிய
வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு செட்ரா. வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பிலே மாவட்ட வருவாய் அலுவலர் முதல் வருவாய் நிர்வாக ஆணையர் அலுவலக பணியாளர் வரை, கிராம உதவியாளர் வரை இருக்கின்ற அனைத்து தட்டு நிலை பணியாளர்களையும் பனிரெண்டு சங்கங்களாக இயங்குபவர்களை ஒன்று கூட்டி இந்த வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழக அரசு வருவாய்த்துறையை மிக அதிகமாக பணிச்சுமையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற காரணத்தால் அனைவருடைய கோரிக்கையும் ஒருங்கிணைக்கின்ற வகையில மிக பிரதானமாக கிராம உதவியாளர்களுடைய கோரிக்கை இங்கே கண்டுகொள்ளாமல் மிக மிக நீண்ட காலமாக புறக்கணிப்பட்டு வந்த நிலையில முதல் அரசு பணியாளர்களாக கிராம உதவியாளர்களை இன்றைக்கு தமிழக அரசாங்கம் எந்த அரசாங்கமே அதை கண்டுகொள்வது கிடையாது. அவர்களுடைய நிலை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது நேற்று கூட சட்டமன்றத்தில் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்கள். அதுபோல வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவிக்க வேண்டும். இதற்கு முன்பாக யாங்களும் வருவாய்த்துறையில் இருக்கின்ற கூட்டமைப்பு கூட பழைய ஓய்வூதிய திட்டத்தை கேட்கின்ற அளவிற்கு இங்கே எங்களுக்குள்ளே இருக்கின்ற இளைஞ இலை பணியாளர்கள் பணிக்கு வருபவர்களுடைய நெருக்கடி, எதிர்காலத்தை பற்றிய நெருக்கடி, பழைய ஓய்வூதியத்தை பற்றி அதிகமான நெருக்கடி இருப்பதனால் வருவாய்த்துறையிலே இருக்கின்ற கூட்டமைப்பு கூட பழைய ஓய்வு திட்டத்தை வழங்க வேண்டும் தமிழக அரசாங்கம். அது ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்திற்கான குழு அமைப்பு அமைப்பது என்பது ஏமாற்று வேலை. கேரளாவில இடதுசாரி தொழிற்சங்கங்கள் ஆளுகின்ற மாநிலத்தில் கூட ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டத்தை கடைபிடிக்க இருப்பதை கூட நாங்கள் எதிர்க்கிறோம். இன்றைய தினம் தமிழக அரசு தேர்தல் நேரத்தில் எந்த வாக்குறுதியை குறித்து ஒன்னு புள்ளி ஐந்து சதவீத வாக்கிலே வித்தியாசத்திலே ஜெயித்து வந்ததோ அந்த அரசாங்கம் பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்த கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி அமுல்படுத்த வேண்டும். இதற்காக பல்வேறு வழிகளை கண்டு எங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லிக் கொண்டிருப்பதை நாங்கள் ஏமாற்றுவதாக கருதுகிறோம். எங்களை ஏமாற்ற வேண்டாம். நாங்கள் தான் இந்த அரசாங்கம் நடத்துவதற்கு துணை நிற்கின்ற முதன்மையான பிரதான துறை. எனவே இந்த அரசாங்கம் வருவாய்த்துறையை சிறப்பு துறையாக அறிவிக்க வேண்டும். கிராம உதவியாளர்கள் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். வருவாய் நிர்வாக ஆணையகத்தில் இருக்கின்ற பணியிடங்கள் எண்ணிக்கையை இரட்டிப்பாக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல பதினாறு மாவட்டங்கள் இருக்கும்போது என்ன பணி பணி பணியிடங்கள் அனுமதிக்கப்பட்டதோ அதே பணியிடத்தை வைத்துக் கொண்டு முப்பத்தெட்டு மாவட்டங்கள் வந்த பிறகு இந்த அரசாங்கம் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. பணியாளர்களை பணி பணி வாங்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோப்புகள் அதனால் தேங்கி கிடக்கிறது. கீழே மாவட்டங்களில் உள்ள அனைத்து நிலை பணியாளர்களுடைய நிலைமையும் இதுல மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பதவி உயர்வுல செல்கின்ற பணியாளர்களுக்கான முதுநிலை தீர்மானிப்பதிலே இங்க முரண்பாடான சட்டப்படியான நிர்வாகம் இல்லாமல் சட்டத்துக்கு புறம்பான நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. நேரடி நியமன உதவியாளர்களுக்கு ஐந்தாண்டுகளில் பதவி உயர்வு என்று சொல்லி அவர்களை வர சொல்லி பதவிக்கு வர சொல்லிவிட்டு அவர்களுக்கு பத்தாண்டாகியும் துணை வட்டாட்சியர் பதவி கூட கிடைக்காத நிலை இருக்கிறது. எனவே விதிகளின்படி அவருக்கு பதவி உயர்வை தற்காலிகமாவது வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை இங்கு முன்வைக்கிறோம். கிராம உதவியாளர், கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு பாத்தீங்கன்னா அவர்களுடைய பணிச்சுமை என்பது அதிகம், பாதுகாப்பு கிடையாது. எல்லா பணியுமே கிராம நிர்வாகிகள் பார்க்கிறார்கள். அவர்களுக்கான தனி ஊதியம் கிடையாது, சிறப்பு ஊதியம் கிடையாது, பணி பாதுகாப்பு சட்டம் கிடையாது. வருவாய்த்துறையில் இருக்கின்ற அனைத்து நிலை அலுவலர்களும் எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாமல் களத்திலே பணியாற்றுகின்ற நிலைமையில இன்றைக்கு இருக்கிறது. கிராம நிர்வாகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசுடைய சொத்துக்கு இவர்கள் தான் பாதுகாவலர் என்று சொல்லுகிறது அரசாங்கம். ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இந்த நிலையில இருக்கிற நில அலுவலர்கள் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு இவர்கள் நிலத்தை நிலம் பதிவு செய்வதற்கு டோக்கன்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நூறு டோக்கன், இருநூறு டோக்கன், லீவு நாள்ல டோக்கன் கொடுக்குறாங்க பதிவுத்துறையில. இதெல்லாம் பதிஞ்சா யார் பிரிச்சு அளந்து, யார் சப்டிவிஷன் போட்டு, யார் அந்த வேலையெல்லாம் செய்யறது? அதற்கான கட்டமைப்பு, அதற்கான பணியிடங்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தாமல் அதையும் பழைய எண்ணிக்கையிலே வைத்துக் கொண்டு அவருக்கு பதவி உயர்வு கிடையாது, பணியிடங்கள் கிடையாது, அலுவலகங்கள் திறப்பது கிடையாது. இது மாதிரியான பல்வேறான வழிகளிலே எல்லா நிலை பணியாளர்களையும் பாதிப்புக்கு உள்ளாக்கி கொண்டிருந்தது அரசாங்கம். வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு இன்றைக்கு முன்வைத்து நடத்துகின்ற கவன ஈர்ப்பு பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வைக்கின்ற கோரிக்கைகளை அழைத்து பேசி தீர்க்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக, தங்க இந்த ஊடகத்தின் வாயிலாக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.